Hi friends, welcome to RSD healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பேற்பட்ட உப்பு கரையாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் பாத்ரூம் இருக்க பக்கெட்டோ பாத்ரூம் இருக்க டைல்ஸோ எல்லாமே நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கு புரியும். இது கூட வந்து ஒரு அருமையான உருளைக்கிழங்கு ஃப்ரை ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா தாங்க நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்கள் வீடு தேடியே வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம எண்ணெய் வாங்குவோம் இல்லையா, இது வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் நான் வாங்கியிருக்கேங்க. நமக்கு இப்போது இது மாதிரிலாம் தாங்க பிளாஸ்டிக் பாட்டில் தான் நமக்கு கொடுக்குறாங்க. இதை நம்ம ஊற்றி யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லையா, அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் பேஸ்ட்டு, காலியான பேஸ்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேல் பாகம் இருக்கு இல்லையா, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மூடியில் நான் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டுக்கிறேன். இது மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம அந்த பேஸ்ட்டோட மேல் பாகத்தை நம்ம எடுத்தோம் இல்லையா, இதை நான் வந்து இதில் ஒட்டிக்க போகிறேன். இது ஒட்டுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஃபெவிகால் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து க்ளூ கம்மோ இல்லைனா வந்து ஃபெவிக்விக் இருந்துச்சுன்னா ஒட்டிக்கோங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கும். அதனால தான் இந்த ஃபெவிகால் நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது, அதனால சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே அப்படியே விட்டால் தாங்க நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒட்டிட்ட அப்புறம் நம்ம ஒரு தோசைக்கோ இல்லைன்னா வந்து இதை தாளிக்கிறதுக்கு நம்ம ஊற்றும் போது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம அப்படியே நம்ம மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். தேவைன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து நல்லெண்ணெய்க்கு நான் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க இல்லைன்னா கடலை எண்ணெய் யூஸ் பண்ணும் போது இந்த மேல் மூடியை ஒண்டி நம்ம எடுத்துகிட்டு இன்னொரு பாட்டிலில் நம்ம இதை மூடிக்கலாம். அப்புறமா அதையும் யூஸ் பண்ணலாம். இது மாதிரி இது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், இதையும் நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு செக்கில் இது மாதிரி தாங்க பாட்டிலில் கொடுக்குறாங்க. அதனால தான் நான் இது மாதிரி யூஸ் பண்ணுறேன். இது தேங்காய் எண்ணெய், இது நல்லெண்ணெய். நம்ம எதுக்கு வேணாலும் மாற்றி மாற்றி நம்ம இந்த மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம ஜூஸ் பாட்டில் வச்சுருப்போம். இது நம்ம தூக்கி தான் போகிறோம். இதை நம்ம வந்து ஒரு சோப்பு ஸ்டாண்டை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து எப்படி கட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு இந்த சோப்பை நம்ம அப்படியே கீழே வைப்போம் இல்லையா, கீழேயோ இல்லைனா ஒரு தட்டிலையோ வைக்கும் போது நமக்கு சோப்பில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே இறங்காது. நீங்கள் இது மாதிரி வைக்கும் போது இந்த சோப்பில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே இறங்கிடும். நம்ம இது மேலே எடுத்துகிட்டு கீழே இருக்கிறது அப்படியே நம்ம கீழே ஊற்றிட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு திருப்பி இதே மாதிரி வைக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது பாத்ரூமில் நம்ம யூஸ் பண்ணுற பக்கெட்டு, மக்கு, பாத்ரூமில் இருக்க டைல்ஸ்லாம் நமக்கு கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஒரு மாதிரி உப்பு கரை படிஞ்சிரும். அது எப்படி நம்ம ஈஸியாக எடுக்கலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து யூஸ் பண்ணுறது ஹார்பிக் நான் யூஸ் பண்ணுறேங்க. 2 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நம்ம கலந்துக்கலாம். இது நீங்கள் யூஸ் பண்ணும்போது தேவைப்படாத பிளாஸ்டிக் பவுல் ஏதாவது எடுத்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி நம்ம கலந்துக்கலாம். இப்போ கலந்திங்கனாலே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ நமக்கு நல்லா பொங்கி வருது பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது கையில் க்ளவுஸோ இல்லைனா வந்து நம்மக்கிட்ட இருக்க பாலித்தீன் கவர் இருக்கு இல்லையா, கவர் நீங்கள் போட்டுக்கோங்க. சிலருக்கு வந்து கையில் வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால தான் நான் வந்து க்ளவுஸ் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த பக்கெட் பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற சுடு தண்ணியை வந்து பிடிக்கிற பக்கெட் தாங்க இது. இது வந்து ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இது மாதிரி உப்பு கரை படிஞ்சு இருக்குது நமக்கு. இது எப்படி நான் க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். நான் வந்து இந்த கலந்து வச்சு இந்த கலவையை நல்லா ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நான் வந்து எல்லா பக்கமும் நான் வந்து இதை சேர்த்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், பொறுமையாக நம்ம எல்லாம் இதில் எல்லாம் வந்து இந்த லிக்விட் நம்ம எல்லா பக்கமும் இது மாதிரி தேய்ச்சிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உப்பு கரை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால எல்லாமே நம்ம படுற மாதிரி எல்லா பக்கமும் நம்ம இந்த லிக்விட் எடுத்து தேய்ச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஏன்னா வந்து ரொம்ப உப்பு கரை இருக்கிறதால 5 நிமிஷம் ஊற விடுறாங்க. உங்கள் வீட்டில் வந்து உப்பு கரை கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் வந்து தேய்க்கிறேன். நான் ஃபஸ்ட்டு பொறுமையாகவே தேய்க்கிறேங்க. தேய்ச்சிட்டு தேய்க்கும் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இது மாதிரி போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சிட்டு நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ நமக்கு அழகாக க்ளீனாகி வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நீங்கள் கையில் ஒண்டி கொஞ்சம் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. சிலருக்கு வந்து இந்த லிக்விட் ஒத்துக்காது. க்ளவுஸ் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் நம்ம கவர் இருக்கு இல்லையா, பிளாஸ்டிக் கவர், அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. இப்போவே பாதி நமக்கு சுத்தமாயிடுச்சு. இதை இன்னும் கொஞ்சம் நம்ம சுத்தம் பண்ணலாம். அதுக்கு நான் அரைச்சி வச்சுருக்க இந்த பவுட்ரு நான் யூஸ் பண்ணிக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா மல்டி யூஸ் பவுட்ரு. இது வந்து நம்ம சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம், நம்மக்கிட்ட இருக்கிற விளக்கு எல்லாத்துக்கும் இந்த பவுட்ரு நம்ம யூஸ் பண்ணலாம். அது என்ன பவுடர் அப்படின்றத நான் வந்து வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்னோடய சேனல் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், மேலே ஐக்கான்லேயும் நான் கொடுக்குறேங்க. இதை கூட கொஞ்சமாக சபினாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம அதை தேய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நமக்கு எப்படி அழகாக நமக்கு மாறிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பாத்ரூம் இருக்க டைல்ஸ் கூட இந்த லிக்விடை வச்சு நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணி நம்ம பளபளன்னு ஆக்கலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் திருப்பி நம்ம வாஷ் பண்ணும்போது சரியாயிடும். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் பக்கெட் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா பாத்ரூமில், அதுவும் நமக்கு இது மாதிரி தான் நமக்கு வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் நீங்கள் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க புளிச்ச மாவு இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா புளிச்ச மாவு நான் எடுத்திருக்கேன். இதை நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இதுக்கு நம்ம கையில் க்ளவுஸ் போடணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா இதை தேய்ச்சிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் வாஷ் பண்ணாலே போதுங்க. நமக்கு அதில் இருக்க அந்த வெள்ளைக்கரெல்லாம் போயிடும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த பக்கெட் ஒண்டி இல்லைங்க, நீங்கள் மக்கெல்லாம் கூட நீங்கள் இது மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஒரு அருமையான உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலாம். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. 10 நிமிஷம் போதும். அதுக்கு நான் வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். சேர்த்துட்டு கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 4-5 பூண்டு தட்டி நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது நல்லா இது பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அது வதங்கி வரட்டும். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 உருளைக்கிழங்கு பெருசு பெருசாக எடுத்திருக்கேங்க. அதை வந்து நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம், டைமண்ட் ஷேப்பில் எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு உருளைக்கிழங்குன்னும் போது கேஸ் இல்லையா, அதனால் நீங்கள் பூண்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது நமக்கு உடம்புக்கு எந்த வித பாதிப்பும் வராது. இது சேர்த்துட்டு நல்லா நம்ம அதை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். காரம் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அந்த வெங்காயத்துலேயே நம்ம அதை நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி நீங்கள் எண்ணெய் வெங்காயத்தில் வதக்கும் போது நமக்கு கலர் நல்லாவே கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வருது பாருங்கள். அந்த பச்சை வாசனை கூட நமக்கு சீக்கிரமாக போயிடும். இப்போ இது வதங்கியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக நான் தோலோடு தான் கட் பண்ணியிருக்கேன். தோல் சீவிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அதை மசாலாவுக்கு எல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அடுப்பு நமக்கு மீடியமாக வச்சுக்கலாங்க, ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க, தீஞ்சிரும். மீடியமாக வச்சுட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது வேக வைக்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சமாக தாங்க தண்ணி சேர்க்குறேன். அதாவது அரை டம்ளர் கொஞ்சமாக தெளித்து தான் விடுறேன். நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு நமக்கு தனித்தனியாக இருக்காது. அதனால் நீங்கள் தெளித்து விடுங்க. இது மாதிரி தெளித்து விட்டு தெளித்து விட்டு அதை வேக வச்சு எடுக்கும் போது நமக்கு நல்லாவும் இருக்கும், தனித்தனியாக இருக்கும். இப்போ நம்ம அதெல்லாம் ஒன்று சேர்த்துட்டு நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க, வெந்து வந்துடும். ஏன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரமாகவே வெந்துருங்க நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே அது வெந்து வந்திருக்கு. நம்ம தண்ணி வந்து அதே கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஆனால் பக்கத்துலேருந்து அப்பப்போ பார்த்துக்கோங்க, தீதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து தண்ணி வேணும்னா லைட்டாக தெளித்து விட்டுக்கலாம். இப்போவே இந்த இதுக்கே நல்லாவே வெந்து வந்திருக்காது. அவ்வளோதாங்க. இது நல்லா நம்ம சிம்லேயே வச்சு நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா ஒரு அருமையான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் இந்த உருளைக்கிழங்கு பொரியலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணிவிட்டு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.